அனைவருக்கும் வணக்கம். இறையேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, தொடக்க நூல் இயல் 1 இறை சொற்றொடர் 26, மானிடரை தம் உருவிலும் சாயலிலும் உண்டாக்குவோம் அப்படின்னு இந்த இறைவார்த்தை சொல்லப்படுது. தொடக்க நூல்லையே இறைவார்த்தையின் வடிவாக இறைவன் நமக்கு சொல்கிறார். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு பரிணாமத்தினால உருவானவங்க மட்டும் கிடையாது, மாறாக அன்பால உருவாக்கப்பட்டவங்க. நாம எல்லாருமே கடவுளுக்கு, நம்ம ஒவ்வொருவருமே கடவுளுக்கு தேவைப்படுகிறோம் அப்படின்னு சொல்லி புனித 16ஆம் பெனடிக்ட் வந்து சொல்றாரு. திருத்தந்தை புனித 16ஆம் பெனடிக்ட் சொல்றாரு. ஒரு யூத மரபு கதையை சொல்லப்படுற ஒரு உண்மை சம்பவம் என்னன்னா, கடவுள் உலகத்தெல்லாம் படைச்சிட்டாராம். படைச்சு முடிச்சுன்னா கடைசியில மனுஷனை படைக்கிறதுக்காக ஏற்பாடு மனுஷனை படைக்க போறேன் அப்படின்னு சொல்லி வானதூதர்கள்ட்ட சொன்னாங்களாம். அப்போ வானதூதர்களுக்கு மத்தியில ஒரே சண்டை. என்ன சண்டை அப்படின்னா, அன்பு அப்படிங்கிற ஒரு வானதூதர் என்ன பண்றாரு அப்படின்னா, கடவுள்கிட்ட போய் சொல்றாரு, ஆண்டவரே நீங்க எப்படியாவது இந்த மனுஷங்களை படைச்சிருங்களே, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, அவங்க தான் என்னை ஈஸியா பயன்படுத்துவாங்க அப்படின்னு அந்த வானதூதர் போய் சொன்னாங்களாம். அதுக்கு ஆப்போசிட்டா உண்மைங்கிற ஒரு வானதூதர் போய் சொன்னாராம், ஆண்டவரே நீங்க நல்லா இருப்பீங்க, அந்த மனுஷங்களை நீங்க படைக்கவே வேண்டாம், ஏன்னா அந்த மனுஷங்களை நீங்க படைச்சீங்க அப்படின்னா என்னை மிதிச்சு சாவடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இன்னொரு வானதூதர் போய் சொன்னாராம், ஆண்டவரே ஏன் இந்த தேவையில்லாத பிரச்சனை, இன்னும் உங்களுடைய சாயல்ல மனுஷனை படைச்சு ஏன் தேவையில்லாம நீங்க ஏளனப்பட்டு அவமானப்பட்டு நிக்க போறீங்க, தயவு செய்து அந்த மனுஷங்களை படைக்காதீங்க அப்படின்னா. கொஞ்சம் நேரம் இதெல்லாம் கேட்டுட்டு கடவுள் சொன்னாராம், சண்டை போடுறத முதல்ல நிப்பாட்டுங்க, இந்த சண்டையே வேண்டாம், நான் மனுஷனை படைச்சிட்டு வந்துட்டேன், மனுஷன் உருவாயிட்டான், அவன் அவன் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதாவது இறை அனுபவத்தை பெற வந்த மனித சாயல் அல்ல நாம் எல்லாரும், மாறாக மனித சாயலில் வந்த தெய்வ அனுபவத்தை கொடுக்க வந்த தெய்வ பிறவிகள் நம்ம எல்லாருமே அப்படிங்கிறத சொல்றது. நம்ம எல்லாருமே ஏதோ இந்த உலகத்துல உலா வரக்கூடிய ஒரு உன்னத ஆன்மாக்கள். நம்மள்ட்ட இருந்து ஒரு இறைச்சாயல் மற்றவங்களுக்கு போகுது. அந்த இறைச்சாயல் எப்படி, எதனால, யாருக்கெல்லாம் போகுது அப்படிங்கிறது நமக்குள்ள ஒரு சிந்தனை. அதை சிந்திச்சு இந்த இறைவார்த்தையின் வழியா செயல்பட முற்படுவோம். வணக்கம்.